Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலிய மாருதம் இருநூறு. மலையகச் சிறப்பிதழ்.
தோட்டத் தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக பிரதியாக்கமும் மலையக நாடக முயற்சிகளும். எழுத்தாக்கம் அ. லட்சுமணன், வாசித்தளிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். இலங்கையின் தமிழ் நாடகத்துறையை ஆய்வு செய்ய முற்படுபவர்களும் சரி, சிங்கள நாடகத்துறையை ஆய்வு செய்பவர்களும் சரி, சிம்ம சொப்பனமாக அமைந்த நூலாக கோ. நடேசையரின் தோட்டத் தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் அமைகின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நூல் பற்றி முதலில் தன் ஆய்வெழுத்தின் ஊடாக பதிவு செய்தவர் சாரல் நாடன் ஆவார். தொடர்ந்து அந்தனி ஜீவாவின் இயக்க செயற்பாடுகளும் இந்நூல் பற்றிய அவ்வப்போது சர்ச்சையை ஏற்படுத்துவதாக அமைந்தது. இந்நூல் பற்றி விரிவான பார்வையை ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த கேசரி தகவல் களஞ்சியம் விரிவான பதிவை கொண்டிருக்கிறது. தோட்டத் தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் மீள்பிரசுரம் பெற்றதன் பின்னணி. நாடக செயற்பாட்டாளர் உடல் இதழின் ஆசிரியர் எம். அரியநாயகம் அவர்களது முயற்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரான்ஸ் தலைநகரில் உலகத்தமிழ் நாடக விழா ரெண்டாயிரத்தி பதினாறு நிகழ்வு இடம்பெற்றது. உடல் இதழில் வெளியான ஆ. லட்சுமணனின் பன்முக நோக்கில் காமன் கூத்து எனும் தலைப்பில் வெளியான கட்டுரையின் உள்ளடக்கத்தின் காரணமாகவே இவ்விழாவில் மலையக அரங்கியல் தொடர்பான கவனத்தை உள்வாங்க வேண்டும் என்ற கருத்து முன்மொழியப்பட்டது. அதற்கமைவாகவே இலங்கையில் இரண்டு அணிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரங்கவியலாளர் டாக்டர் நாசர் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட நிகழ்வில் தமிழர்கள் வாழும் நாடுகளில் இருந்தும் கலைஞர்கள் பங்கு பற்றினார்கள். இலங்கையிலிருந்து அழைக்கப்பட்ட பேராசிரியர் ஸ்ரீ மௌனகுரு அவர்களின் தலைமையிலான கலைஞர்களாலும் ஆ. லட்சுமணன் தலைமையில் அழைக்கப்பட்ட நிகர் சமூக கலை இலக்கிய அரங்க கலைஞர்களாலும் விசா அனுமதி மறுப்பின் காரணமாக பங்கேற்க முடியாமல் போனமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வையொட்டி மலையக நாடக தடங்களை பயன்படுத்தும் முனைப்பில் பின்வரும் இரண்டு செயற்பாடுகள் முக்கியத்துவம் வாய்ந்தன. உலகத் தமிழ் நாடக விழா ரெண்டாயிரத்தி பதினாறு நிகழ்வையொட்டி நிகர் சமூக கலை இலக்கிய அரங்கம் நிகர் மலையக நாடக ஆவண சிறப்புதலை வெளியிட்டு மலையக நாடக அடையாளங்களை அடையாளப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவ் ஆவண இதழின் ஆசிரியர் செய்தி பின்வருமாறு அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடகத்துறையில் தமிழர்களின் பங்களிப்பு குறித்து மீட்டி பார்க்கும் வகையில் உடல் இதழின் வழிகாட்டலில் பிரான்ஸ் நாட்டில் உலகத்தமிழ் நாடக விழா ரெண்டாயிரத்தி பதினாறு நிகழ்வின் ஏற்பாடுகள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிகழ்வுக்கு ஆதரவான ஒரு செயற்பாடாக நிகர் சிறப்பிதழை வெளியிடுவதில் ஆத்மார்த்தமாக திருப்தி கொள்கிறது. இந்நிகழ்வின் ஓர் அங்கமாக மலையக அரங்கியல் கலைஞர்களும் அழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உடல் இதழோடு நிகர் கொண்டிருந்த நேச உறவு இவ்வாய்ப்பிற்கு பாலமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மலையகம் நாடகத்துறைக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கி வந்துள்ளது. வாழ்வியல் போராட்டங்களில் நாடகம் முக்கிய ஊடகமாக பயன்பட்டு வந்துள்ளது. ஈழத்து நாடகத்துறையில் மலையகத்தின் நாடகத்துறை பங்களிப்பு மேலெழுந்த பார்வைக்குட்பட்டதாகவே காணப்படுகிறது. மலையக நாடகத்துறை பங்களிப்பு தொடர்பில் ஆழமான பார்வை செலுத்துகின்ற போது இத்துறையில் பல விடயங்கள் வெளிக்கொணர முடியும் என்பது திண்ணமாகும். இவ்விடயங்களை வெளிக்கொணர்வதில் நிகர் தொடர்ந்து கவனத்தை செலுத்தும் என்ற ஆசிரியரின் வரிகள் கவனிக்கத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்ட கோ நடேசையரின் இலங்கை தோட்ட இந்திய தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் மீள்பிரசுரம் செய்ய வேண்டும் என்ற முயற்சி அதற்கமைவாக மலையக கலை இலக்கிய செயற்பாட்டாளர் அந்தனி ஜீவா அவர்களிடம் மேற்படி நூலின் பிரதி இருந்ததை அறிந்து அதனை மறுபதிப்பு செய்வதற்கு நிகர் சமூக கலை இலக்கிய அரங்கத்தினர் ஊக்குவித்து உற்சாகமூட்டியுள்ளமை கவனிக்கத்தக்கது. அந்தனி ஜீவாவினால் எழுதப்பட்ட நூலின் இரண்டாம் பதிப்பின் பதிப்புரை வரிகள் பின்வருமாறு அமையப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டில் புலம்பெயர்ந்து வாழும் நம்மவர்களால் உலகத்தமிழ் நாடக விழா ஒன்று செப்டம்பர் மாதம் நடத்தப்பெறவிருப்பதால் அந்த விழாவில் மலையகத்தைச் சார்ந்த சிலர் பங்கு பெற்றுவதாகவும் அதில் காமன்கூத்து நிகழ்வு அரங்கேற்றப்படுவதாகவும் தகவல்கள் சொன்னார்கள். உடனே குமரன் புத்தக இல்ல அதிபர் நண்பர் க குமரனுடன் தொடர்பு கொண்டு நடேசையரின் இந்த நூலை பதிப்பு தந்தால் உலக நாடக விழாவில் வெளியிடலாம் என்ற என் அவாவை தெரிவித்தேன். ஏற்கனவே சாரல் நாடான் எழுதிய கோ நடேசையர் பற்றிய நூலை பதிப்பித்த குமரன் அவர்கள் இந்த நாடக நூலையும் பதிப்பிக்க சம்மதித்தார். எழுபத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பதிப்பிக்கப்பட்ட நடேசையரின் நாடக நூல் மீண்டும் மறுபிறப்பெடுத்துள்ளது என்ற அந்தனி ஜீவாவின் பதிப்புரை வரிகளில் நிகர் அமைப்பின் பங்கேற்பு பதியப்படாமைக்கு காரணம் எதுவென தெரியவில்லை. இருந்த போதிலும் இப்பின்னணியிலேயே இந்த நூல் மீள்பிரசுரம் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முதலாவது அரசியல் நாடக நூல் என்ற மகுடத்தில் இந்த நூலை பற்றிய குறிப்பை எழுதுகின்ற சாரார் இந்நூலின் முக்கியத்துவத்தை விடுத்து அரசியல் நாடக நூல் என குறிப்பிட்டு நழுவும் முயற்சியாகவே அமைந்திருக்கிறது. நடேசையர் புலம்பெயர்வு பொறிக்குள் சிக்கித் தவித்த மலையக மக்களை மீட்டெடுக்கும் பணியில் மிக ஆழமாக செயற்படுகிறார். வர்த்தகராக தோட்டத்திற்குள் இணைந்து இதழியல், தொழிற்சங்கம், அரசியல் என்றவாறு சமூக விழிப்புணர்வுடன் தடம்பதிக்கின்றார். வர்த்தகத்துறை நிபுணராக விளங்கிய நடேசையர் பாடல், புனைவு என்றவாறு தடம் பதித்து நாடகத்துறையில் உள்ளார்ந்த ஆளுமையை வெளிப்படுத்தி வருகிறார். அவருடைய நாடகத்துறை ஈடுபாடு மலையகத்திற்கு மட்டுமல்ல இலங்கை நாடகத்துறைக்கும் முன்னோடியானது. இலங்கையில் உள்ள தோட்டங்களில் வேலை செய்யும் இந்திய தொழிலாளர்களின் உண்மையான நிலைமையை எடுத்துக்காட்ட வேண்டிய இந்நாடக நூல் எழுதப்பட்டுள்ளது என்பதோடு இந்தியாவில் அந்நிய நாடுகளுக்கு கூலி வேலை செய்ய போகும் தொழிலாளர்களுடைய நிலைமை விருத்தியடைய வேண்டுமானால் இந்தியாவிலிருந்து தொழிலாளர்கள் வருவது குறைய வேண்டும். இந்தியாவில் கிராம புனருத்தான வேலை ஆரம்பிக்கப்பெற்று அவர்களது நிலையை உயர்த்த வேண்டும். கிராம புனருத்தான வேலை ஆரம்பிக்கப்பட்டால் இந்திய தொழிலாளர்கள் அந்நிய நாடு போவது குறைவதோடு அந்நாடுகளில் அவதியுற்று திரும்பும் போது இந்திய சகோதரர்களும் தாய்நாட்டில் உழைப்புக்கிடமுண்டாகும் என்பது திண்ணம் என்ற கோ நடேசையரின் வரிகள் கவனிக்கத்தக்கதாகும். முற்றுமுழுதாகவே பிற நாடுகளில் இந்திய மக்களின் அடிமைத்தனத்தை விரும்பாத நிலையிலேயே நடேசையரின் செயற்பாடுகள் தொடங்குகின்றமை தக்கதாகும். மலையக நாடக வரலாற்றை தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் மையப்படுத்தி ஆய்வு செய்கின்ற போதே நாடகத்துறையில் மலையகத்தின் பங்களிப்பை முழுமையாக இனங்காண முடிகிறது. மலையக இலக்கியத்தின் முனைப்பு பெற்ற எதிர்ப்பு இலக்கியத்தின் முக்கிய அங்கமாக வீதிப்பாடல்கள் யுத்தத்திற்கு அடித்தளமிடும் பணியையும் இந்த நூல் ஆற்றியுள்ளதை அவதானிக்க முடிகிறது. இந்த நாடகத்தில் பாடப்படுகின்ற பாடல்கள் திருமதி மீனாட்சி அம்மாள் நடேசையர் அவர்களால் இயற்றப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மை மலையகத்தின் முன்னோடி பெண் கவிதை ஆளுமை என்பதோடு இலங்கையின் பெண் அரசியல் கவிதாயினிகளில் முன்னணியில் திகழ்கின்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நான் அறிந்த வரையில் தமிழில் அரசியல் அரங்கம் குறித்த வரலாற்றை எழுதுகையில் தொழிற்சங்கவாதியாகவும் அரசியல்வாதியாகவும் தீவிரமாக பணியாற்றிய ஒருவரின் நாடக முயற்சியாக இந்நாடகத்தை காணலாம் என மாற்றுவழி ஆய்விதழில் ஆ மங்கை அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்நூலை ஆவணப்படுத்திய ரோஜா முத்தையா நூலகம் பற்றி குறிப்பிடுகையில், தமிழ் நாடகம் அரங்கம் குறித்து பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுகளில் ஆய்வுகளை அதற்கான பல்வேறு சிக்கல்களை அங்கீகரித்து நடத்துவதற்கு தேவையான தரவுகளை ரோஜா முத்தையா நூலகம் பெற்றுள்ளது. குறிப்பாக வெகுசன பண்பாடு சார்ந்த வடிவங்களை அணுகும்போது தேவைப்படும் நெளிவுச் சுழிவுக்கான ஆதாரங்கள் இங்கு உள்ளன. இவை இருப்பது பெரிய விஷயம். ஆனால் அவற்றை உரிய முறையில் பயன்படுத்தாவிடில் தமிழ் பண்பாட்டு வரலாற்றில் புரிந்து கொள்வதில் நமக்குள்ள மெத்தனம், நாம் சமூகத்திற்கு செய்யும் அநீதி என்ற சிந்தனைக்கான வரிகளை முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். மலையக நாடகக்கலையை உருவாக்கிய அரங்குகள். சோழர் காலத்தில் எழுச்சி பெற்ற நாடகச் சூழலில் பரிச்சயமான தலைமுறையினர் வழிவந்தார்கள். பஞ்சம் தலைவிரித்தாடிய சூழ்நிலையும் கலை அம்சங்களில் அதிக ஈடுபாட்டுடனேயே வாழ்வை கழித்தார்கள். பஞ்சம் பஞ்சம் தந்த வேதனை அனுபவங்களோடு பக்தியும் இரண்டர கலந்த அணுகுமுறைகளோடு கலை பண்பாட்டு விழுமியங்களை தன்னகத்தே அணைத்து கொண்ட சமூகமாகவே வாழப்பழகியவர்கள். புலம்பெயர்வு தீர்மானத்தை மேற்கொள்ளும் களம், புலம்பெயர்வும் சந்தர்ப்பம், புலம்பெயர்ந்த பின்னர் உழைப்பு களம் என்றவாறு இயந்திரமயமாக வாழ்வியல் மாறியது. ஓய்வு நேரங்களில் போலச் செய்தலோடு தூண்டுதலை ஏற்படுத்திய சந்தர்ப்பங்களாக மாறிவிடுகின்றது.
முச்சந்திகள், திண்ணைகள், பொட்டல், மடுவம் என்றவாறு அரங்கமைப்பு உருவெடுக்கிறது. வாழ்விடங்களான லயன்களில் முன்னறைகள் ஸ்தோப்பு திறந்த வெளியாகவே உருப்பெற்றிருந்தது. இதுவே மலையகத்தின் அரங்குகள் இயல்பாக உருவெடுத்த களங்களாகின்றன. நாள்தோறும் அந்த லயக்குடியிருப்புகளில் வாழும் மக்களோடு கலைகளோடு ஆர்ப்பரித்திருப்பார்கள். இசையோடு கூடிய பாடல் மொழிவதும் வளங்கள் பேசுவதும் நடித்து பயிற்சி பெறுவதாக இந்த முன்னறைகள் காணலாம். தினமும் ஊற்றெடுப்பதாய் அமையப்பெறும். திண்ணை என்பது மிக லாவகமான அமைப்பாக மலையக மக்கள் பயன்படுத்தப்பட்டமைக்கு பல ஆதாரங்கள் உள்ளன. திண்ணையோடு தொடர்புபட்ட பல நாட்டார் பாடல்களின் உள்ளடக்கம் மலையக மக்களின் வாழ்வியலோடு திண்ணைகள் பெற்றுள்ள முக்கியத்துவத்தை காணலாம். பார்சிய கம்பனிய நாடகங்களில் மூன்று பக்கங்கள் மறைக்கப்பட்ட ஒரு பகுதி மாத்திரமே பார்வையை செலுத்த வேண்டிய பகுதியை அமையும். மாறாக இங்கு மூன்று பக்கங்கள் பார்வைக்குட்பட்டும் ஒரு பகுதி மாத்திரம் சுவரினால் மறைக்கப்பட்ட பகுதியாகவும் அமையும். இவ்வாறான திண்ணை அமைப்பு பிரியங்கங்கானியுடைய வீட்டு திண்ணைகள், கோயில் திண்ணைகள், கொழுந்து மடுவங்களின் திண்ணைகள் என்றவாறு முக்கியத்துவம் பெற்று விளங்கின. படைப்பு முன்வைப்புகளில் நிதான போக்குடனேயே அரங்கை கையாண்டுள்ள முறையை ஊகிக்க முடிகிறது. இவ்வாறான களத்தை பிரதான அரங்குகளாக கொண்டே பல படைப்புகள் களம் கண்டுள்ளன. திருப்பு முனையாக தொழிலாளர் அந்தரப்பிழைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஒரு நாடகத்தை முறையாக பிரதியாக்கி படைப்பாக்கின்ற தேவையை கொண்டிருந்த பின்புலத்திலேயே மலையகத்திற்கான அரங்கியல் நிதர்சனம் தெளிவூட்டப்படுவதை அறியலாம். தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு பொருத்தமான பாத்திர வார்ப்புகளோடு மூன்று அங்கங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியருக்கும் இலங்கை தொழிலாளருக்கு தேவைப்படும் போது பின்பற்றப்படும் அணுகுமுறைகள் தொடர்பில் வெளிப்படுத்துவதாக முதலாம் பாகம் அமைந்திருக்கிறது. சூழ்ச்சி வித்தைகளோடு ஆட்கள் சேர்க்கும் லாவகத்தை இரண்டாம் அங்கம் உள்ளடக்கியுள்ளது. இலங்கையின் சட்டங்கள் தொடர தேர்ச்சியாகவே மலையக மக்களுக்கு எதிராகவே பிரயோகிக்கும் ஆற்றையும் தொழிலாளர்கள் ஒற்றுமையோடு முன்னகர வேண்டிய அவசியத்தை உணர்த்துவதாகவே மூன்றாவது அங்கம் நிறைவு பெறுகிறது. இவ்வாறான செய்திகளை சமூகத்திற்கு வழங்கும் ஆர்வத்துடனேயே இந்நாடகம் உருவாக்கப்பட்டுள்ளதை அறியலாம். சாதாரண மக்களும் விளங்கிக் கொள்ளும் மொழி நடையிலும் வர்க்கம் சார்ந்த உந்துதலில் இசைப்பாடல்கள் ஊடாகவும் அரசியல் பேசிய நாடகமாகவும் விளங்குகிறது. அத்தோடு நாடக பாத்திரங்களின் ஒப்பனை விவரங்கள் பிரதியாக்க ஆசிரியரால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தோட்டத்துறை, பிரியங்கங்காணி, பிரியங்கங்காணியின் பெண் சாதி, தொழிலாளர்கள், ஆண்கள் பெண்கள், கண்டக்டர், அவரது பெண் சாதி, கணக்குப்பிள்ளை, மேற்சொல்லியவர்களின் உடை முதலியன எவ்விதம் இருக்க வேண்டும் என்பதை அந்தந்த காட்சிகளில் கூறியிருக்கிறது.
தோட்டத்துரை அரைக்காற்சட்டை, டிஷர்ட், பெல்ட் போட்டுக்கொண்டு கையில் பிரம்பு இருக்கும்படி வேஷம் போட்டுக்கொள்ள வேண்டும். தொழிலாளருக்கு ஆபாரம் சட்டைதான் இருக்க வேண்டும். தொழிலாளர்கள் பெண் உடை மேற்புடவை இறுக்கமாக இடுப்பில் சேர்க்கப்பட்டிருப்பதுடன் இடுப்பில் அப்புடவை பலமாயிருக்க வேண்டும். கயிறு கொண்டு கட்டியிருப்பார்கள். தமிழ்நாட்டு பெண்கள் போடும் காது நகைகள் முதலியனவாக இருக்கலாம். கங்காணி கணக்கன் காலில் செருப்பு இருக்க வேண்டும். கண்டக்டருக்கு அரைக்காற் சட்டை ஷர்ட்டும் உண்டு. தலைப்பில் தொப்பி இருக்காது. பெரும்பாலும் காட்சிகள் தோட்டத்து லயன்களில் நடைபெறுகின்றன. சில தோட்ட வேலைத்தளத்தில் நடப்பதாகும். தோட்ட ஆபீஸ் என்பதை ஒரு அறையாகவே வைத்து காட்டலாம். தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடகம் பிரதியின் முதலாவது அங்கத்தில் பதினோரு காட்சிகளும் எட்டு காட்சிகளோடு இரண்டாவது அங்கமும் ஏழு காட்சிகளோடு இறுதி அங்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. கதைக்களம், கதை மாந்தர், பொருத்தமான உரையாடல், அழகுக்கு ஏற்றவாறு காட்சி படிமங்களுக்கு ஏற்றாற்போல் வடிவமைக்கப்பட்ட நாடக பிரதியாக்கம் விளங்குகிறது. சமூகம் ஒன்றின் அவலத்தை எடுத்துக்காட்டி எழுச்சி பெற வேண்டிய எல்லைகளை வரையறுத்து பணியை இந்த நாடக எழுத்துருவாக்கம் லாவகமாக அணுகுமுறையோடு எடுத்துரைப்பதை காணலாம். சமூக செயற்பாடுகள், புனைவுகள், இதழியலிலும் நிகரற்ற ஆளுமையாக விளங்கிய கோ நடேசையரின் நாடகம் குறித்த தனித்துவ ஆளுமையையும் இந்நூல் ஊடாக தரிசிக்க முடிகிறது. மலையகத்தின் வீதிப்பாடல் யுகத்திற்கான அடித்தளம். இசை நாடகம் அமையப்பெற்றுள்ள இந்நாடகத்தின் பாடல்களின் உள்ளடக்க வீச்சுக்களை நன்குணர முடியும். சட்டப்படி நடக்கணும் நான் இல்லையேல் சங்கடங்கள் வந்து சேரும், பங்கப்படணும், தொழிலாளர்கள் சங்கம் ஒன்றென்று இதனால் தொந்தரைகள் வந்துவிடும், சிந்தை கலங்கிடும், இந்தியா ஏஜெண்ட் துரையும் இதற்கிடையே ஏற்றுக்கொண்டு வந்து கேட்பார் பாரந்தமாக, சொல்லுவது சரியல்லோ நீதான் சொல்லுவது சரியல்லோ என்ற துரை பாத்திரத்தின் நொண்டிச் சிந்தும் ஆதியந்த முதல் சேதி தந்த பதிலே அறிவே நோட்டை விழுங்கியவன் முதலாளியாகிறார்கள். நோகத்தடிபட்டு வந்த கடனாளி, ஆட்டை மேய்த்தவன் கூட்டாளி, அவன் திகப்படியெனும் பெரிச்சாளி, கூலிகள் வாயில் மண் போட்டுச் சேர்த்து கோபுரங்கள் கட்டவென திடுக்கிட்டு காளிகள் செய்யும் விளையாட்டு இதனால் கண்டோர் நாகப்பார் சரிகட்டு என்ற பாடல் வரிகளோடு உள்ளதெல்லாம் உரித்திட்டு பின்பே கள்ளன் போலே காரியம் செய்து வழக்கத்து ஒத்திவைத்து என்றான் பிழைக்க வழியும் பெற்றில்லை ஐயோ, உற்றார் இழந்தோம் உறவினர் இழந்தோம் மற்றோர் பலனுறும் பெறலாம் ஐயோ, இந்தியா விட்டு இலங்கை வந்து சிந்தை அழிந்து சீர்கெட்டோம் ஐயா என்ற வரிகள் மலையகத்திலிருந்து மேற்கிளம்பிய இலங்கையின் பெண் கவி ஆளுமைகளின் குரலாக விளங்குகிறது. முப்பதுகளில் உருவாக்கம் பெற்ற பாடல்கள் பின்னாளில் அறுபதுகளில் பின்னெழுந்த மலையக வீதி பாடல்கள் யுகத்திற்கு அடியெடுத்து கொடுத்து பணியாற்றியுள்ளதையும் அறிய முடிகின்றது. தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடகத்தில் இடம்பெறும் ஐம்பது பாடல்களும் திருமதி மீனாட்சி அம்மை அவர்களால் இயற்றப்பட்டுள்ளவையாகும். மலையக வீதி பாடல்களின் தொகுப்புகளில் முப்பதுகளில் திருமதி மீனாட்சி அம்மையார் பாடப்பட்ட பாரதியின் கரும்பு தோட்டத்திலே எனும் மெட்டிலமைந்த பாடல் வரிகள் தேயிலை தோட்டத்திலே பாரத சேய்கள் இன்று மாய்கின்றனர் ஐயோ என்பதோடு தொழிலாளர் சட்ட கும்மிதழில் அம்மையாரின் பாடல் வரிகள் சட்டம் இருக்குது ஏட்டிலே நம்முன் சக்தி இருக்குது கூட்டிலே பட்டம் இருக்குது வஞ்சத்திலே வெள்ளை பருவ உருகுது நெஞ்சத்திலே என்ற வரிகளும் குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையின் பாரதியலுக்கு அடித்தளம். பாரதியியலை காலம் கடந்த ஞானத்தோடு தான் இந்தியா புரிந்திருக்கிறது என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. விதேசிகளால் பாரதியும் அடக்க முற்பட்டான். அதனால் தான் இந்தியர்களும் சுதந்திரத்துக்கு பின்பே பாரதியை தூக்கி பிடித்ததை அறிகிறோம். அதற்கு முன்பே இலங்கையர்களால் பாரதி நேசிக்கப்பட்டமைக்கு பல சான்றுகள் உள்ளன. பத்மாசினி அம்மையார், மீனாட்சி அம்மையார் ஆகியோர் தக்க சான்றுகளாகும். பாரதியின் கவிதைகள் கவிதைகளே இல்லை என முளைப்புற்ற வாதத்தை முறியடித்த ஈழத்தின் சுவாமி விபுலானந்தர் இந்தியாவில் ஆற்றிய பணி முக்கியத்திற்குரியது. பாரதி தமிழ் மொழியை செம்மைப்படுத்திய சாரதி என்ற முழக்கத்தோடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாரதி கழகத்தை ஆரம்பித்து பாரதியின் கவிதை உள்ளடக்கம் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்ள தூண்டிய சுவாமி அவர்களின் பங்கு அளப்பரியதாகும். பாரதியின் சாயலை மீனாட்சியம்மையின் பல பாடல்களில் காண முடிகிறது. தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூலில் அம்மையார் கந்தச்சரம் உடுமலை முத்துசாமி கவிராயர் அவர்களது மாணவியும் ஆசிரியரின் பெண் சாதியுமான ஸ்ரீமதி கோனா நடேசையனால் இயற்றப்பட்டது என்றே அறிமுகப்படுத்தப்படுகிறார். கல்வி கற்ற பெண்கள் இச்சமூகத்திற்கு இருந்தமைக்கு எடுத்துக்காட்டாக அம்மையார் விளங்குகிறார். இவ்வாறான பல ஆளுமைகள் அறியப்படாமையே இருந்திருக்கலாம். எவ்வாறாயினும் மலையக நாட்டார் பாடல்கள் வளர்த்தலில் பாமர பெண்களின் பங்கு பெற்றல் அளப்பரியதாக இருந்திருக்கிறது. இந்த ஆளுமைகள் மலையக நாடகங்களிலும் ஆளுகைக்குட்பட்டதை அறிய முடிகிறது. நாட்டார் பாடல்களைப் போன்றே மலையகத்தில் தனித்துவமான பிரயோகத்திலுள்ள பழமொழிகள், விடுகதைகள் செவி வழியாக வளர்த்ததில் ஆற்றியுள்ள பங்களிப்பு போற்றத்தக்கது. மீனாட்சி அம்மாளின் அணிசேரருடன் பின்னாளில் பல பெண்கள் வீதிப்பாடல்கள் யுகத்தில் பிரசித்தம் பெற்றதையும் அறிய முடிகின்றது. இவ்வாறு வெளிவந்தவர்களில் கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி நம்ம பாட்டாளி வாழ்ந்திட கொட்டுங்கடி தோட்டஞ்செலுத்திட என்ற வரிகள் தந்த ராகலை பெரியக்காவின் பங்கும் குறிப்பிடத்தக்கது. அரங்கியல் துறை இன்று பயில் நிலைக்குரிய கலையாக வளர்ச்சியடைந்துள்ளது. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே அரங்கியல் அந்தஸ்தோடு உருப்பெற்ற முயற்சியாக தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் தடம் பதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேராசிரியர் சி மௌனகுரு அவர்கள் ஐம்பதுகளுக்கு முன்னரே பேராசிரியர் சரச்சந்திர அவர்களின் தலைமையில் சிங்கள நாடக மரபும் பேராசிரியர் சு வித்யானந்தன் தலைமையில் தமிழ் நாடக மரபும் வளர்ச்சியடைந்ததாக கூறுவார்.
இந்த கணிப்புகளுக்கமைய ஈழத்து நாடகத்துறையின் முன்னோடியாக கோ. நடேசையரே தனது தனித்துவத்தை வலியுறுத்தி சிரேஷ்டத்துடன் திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் எந்த சமூகத்தை சார்ந்து இந்த படைப்பை தந்தாரோ அந்த சமூகத்தின் நாடகம் மீது கொண்டிருந்த ப ஈடுபாட்டையும் உணர முடிகின்றது. ஐரோப்பியர்களின் வருகையின் பின்னரே இலங்கையில் நாடகத்துறை வளர்ச்சியடைந்தது. இலங்கையின் பூர்வீக குடிகளும் காலத்தால் முற்பட்ட புலம்பெயர்ந்தவர்களும் வாழ்வதற்கான தக்க சூழ்நிலை உருவாக்கி கொண்டவர்களாக நிகழ்கிறார்கள். அவர்களது வாழ்வியல், உழைப்பு, சேமிப்பு என்பவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்த வகையில் நகர்ந்தது. விசேட தினங்களில் மாத்திரம் ஒன்று கூடும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். மாறாக பிரித்தானியர் நேரடியாக பெருந்தோட்ட பொறிமுறையில் அகப்பட்டு கொண்ட தோட்டத் தொழிலாளர்களை தினமும் ஒன்று கூடுகின்ற, ஓய்வு நேரங்களிலும் ஓரணியில் திகழ்கின்ற வாய்ப்பிற்குட்பட்டவர்களாக இருந்துள்ளார்கள். இச்சந்தர்ப்பங்கள் இச்சமூகம் அசைவியக்கத்தில் முக்கிய தருணங்களாக அமைந்துள்ளன. தன் கலை ஆளுமைகளை வெளிப்படுத்தி கொண்ட சந்தர்ப்பங்களாகவும் அமைந்துவிட்டன. உழைப்புச் சுரண்டலில் சிக்கி தவித்த வேதனை உணர்வுகள் நாடக வடிவங்களாக மாறிவிடுகின்றன. இவ்வாறான வாய்ப்புகளே பிரித்தானிய சாம்ராஜ்யத்தில் நாடக அரங்காற்றுகை சட்டம் Dramatic Performance Act number eighteen seventy six பிறப்பிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து மேற்கு வங்கத்தில் சரத் கண்டோபாத்யாய என்ற நாடக செயற்பாட்டாளரினால் அவரின் தோட்டத்துறைமார்களின் நிலைக்கண்ணாடி the mirror of indigo planters என்ற நாடகம் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனை மொழிபெயர்த்த குற்றத்திற்காக கிறிஸ்தவ மிஷனரியான ஜேம்ஸ் லோ மீது சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரங்காற்றுகை சட்டம் அமலில் இருக்கும் காலத்தில் தான் நடேசையரின் தொழிலாளர் அந்தரப்பிழைப்பு நாடகம் வெளியாகியது. ஒரு நாடக நூல் நாடகத்தை புரிந்து உள்வாங்கிக் கொள்கின்ற சமூகம் நோக்கிய படைத்திருக்க முடியும். இதன் மூலம் மலையக மக்கள் முப்பதுகளுக்கு முற்பட்ட காலத்திலேயே நாடக பாரம்பரியத்துக்கு உட்பட்டவர்கள் என்பது திண்ணமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இலங்கை இந்திய கப்பல் போக்குவரத்து தடையின்றி இருந்த காலகட்டத்தில் இந்தியாவிலிருந்து ஆன்மீகவாதிகள், புலவர்கள், கவிஞர்கள், பாடகர்கள், கலைஞர்கள் வருகை தந்துள்ளார்கள். தலை சிறந்த நாடக ஆளுமைகளான சங்கரதாஸ் சுவாமிகள், கிட்டப்பா போன்றோரின் வருகையும் நாடக நிகழ்த்தையும் குறிப்பிடத்தக்கது. பின்னாளில் மானாமருதை நாடக சபா, வேல்நாயர் குழுவினர், Sikandar Sahib company, Rajagopal company, Kamala talkies ஆகிய கம்பெனிகளும் பின்னாளில் அமைக்கப்பட்ட நாடக மன்றங்களினாலும் மலையகத்தில் நாடகக்கலை வளர்ச்சி கண்டுள்ளது. தேர்ச்சி பெற்று வந்த அரங்கமைப்பு நுட்பங்கள். திண்ணைகள், முச்சந்திகள் என்றவாறு அரங்குகள் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. கூத்துக்களை அனுஷ்டிக்கும் போது தேவர் சபை அமைப்பதில் அரங்கம் பற்றிய நிர்மாணத்தின் வளர்ச்சியடைந்துள்ளது. பின்னாளில் பெரிய மரங்களை தரித்து அவற்றை பயன்படுத்தி கூடாரம் அமைத்து கூடாரத்தின் உள்ளே மேடை அமைக்கப்பட்டுள்ளது.
இம்மேடை அமைப்பதில் சமூகத்தவரின் ஒன்றிணைந்த உழைப்பும் சமூகமயமும் கவனிக்கத்தக்கது. திரைச்சேலைகளால் மறைத்தல், திரைச்சேலைகளால் காட்சிப்புலத்திற்கு ஏற்ற வகையில் காட்சிப்படுத்தல், காட்சிகளை வரைதல் என்ற வகையில் இவர்களின் நிபுணத்துவம் குறித்து சிந்திக்க வேண்டியுள்ளது. அத்துடன் ஒலி ஒளி அமைப்புகளில் கையாளப்பட்டுள்ள நுட்பங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். பந்தம், பெட்ரோல் மேக்ஸ் ஆகிய சாதனங்கள் மிக நுட்பத்தோடு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. மின்சூல் துணை கொண்டு பெயர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நுட்ப வளர்ச்சியிலேயே பின்னாளில் அட்டன் மகாவிஷ்ணு மண்டபம், லிந்துலை லோடன் சாப் மண்டபம் ஆகிய நிரந்தரமாக நாடகங்களை மேடையேற்றும் மண்டபங்களாக விளங்கின. இவ் அரங்குகளில் புராதன நவீன நாடகங்கள் மேடையேற்றப்பட்டுள்ளன. பபூன் பாத்திரத்தின் சிறப்பாண்மைகள். நாடகங்களில் மிக நுட்பத்தோடு முக்கியத்துவம் பெற்ற பாத்திரமாக பபூன் பாத்திரம் விளங்குகிறது. நாடகத்தின் இயக்குனர் மாஸ்டர், வாத்தியார் என்ற சிறப்பான பெயரிலேயே அழைக்கும் வழமை காணப்பட்டது. நாடக நெறியாளருக்கு சமனான ஆளுமையாக பபூன் பாத்திரம் இன்றியமையாத ஒன்றாக விளங்கியது. காட்சிகளை சித்தரிப்பதிலும் கதையை நகர்த்துவதிலும் இந்த பபூன் பாத்திரம் மிக லாவகத்தை கையாண்டுள்ளது. காட்சிகளுக்கான இடைவெளியை தொய்வின்றி முன்னகர்த்துவதிலும் இந்த பபூன் பாத்திரம் சிறப்பாக கையாளப்பட்டு வந்துள்ளது. அரங்கின் பார்வையாளர்களின் உளவியலை அறிந்த இப்பாத்திர பயன்பாடு மலையக நாடகங்களில் கருத்தியல் பரப்பலுக்கு மிக உந்து சக்தியாக விளங்கியமை கவனிக்கத்தக்கது. மேலும் மலையக நாட்டார் பாடல்களின் முனைப்பான அம்சங்கள் செவி வழியாக கொண்டு செல்வதற்கு இப்பாத்திரம் முக்கிய பங்காற்றியுள்ளது. உளவியல் நுட்பங்களை அறிந்த ஆளுமைகள் என்ற வகையில் பூசாரிகளும் ஆளுகையும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உளவியல் நுட்பங்களை வளர்த்த பூசாரிகள் பலவீனமானவர்களை உளவியல் ரீதியாக திடப்படுத்தும் கைங்கரியம் பூசாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருவிழா காலங்களில் கோயில்களில் திருவிழாவை நடத்துவதில் முக்கிய பங்காற்றுவர். குறி சொல்வது முதல் கரகம் பாலித்தல், சுவாமி வலம் வருதல் தொடக்கம் கரகம் குடிவிடுதல் வரையிலான பூசாரிகளின் வழிப்படுத்தலாகவே அமைந்திருக்கும். மாரியம்மன் ஆலயங்களில் உயர் சாதியினர் ஆதிக்குட்பட்டதாகவே நடவடிக்கை அமைந்திருக்கும். இந்த ஆதிக்கத்தை உடைக்கும் வகையில் பூசாரிகளின் நகர்வுகள் இருக்கும். பெரும்பாலும் தாழ்ந்த சாதி சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகவே பூசாரிகள் திகழ்வார்கள். இவர்கள் இவ்வாறான சமய சடங்குகளை தவிர்க்க முடியாத ஆளுகை பெறுவது சமூகவியல் நோக்கில் பார்க்க வேண்டியதொன்றாகும். நாடகங்களில் பபூன் வியாபகம் எவ்வாறு காணப்படுகின்றதோ அந்தளவிலேயே சிறுதெய்வ வழிபாட்டிலும் பூசாரிகள் காணப்படுகின்றனர். நோய் நொடிகளின் போது அவற்றுக்கான பரிகாரங்களை போதிப்பது இவர்களாகவே இருப்பார்கள். மூலிகைகளோடு ஈடுபடும் ஆயுர்வேத வைத்திய அணுகுமுறைகள் பின்பற்றுவது தொடர்பிலும் உற்று நோக்க வேண்டியுள்ளது. மனோரீதியில் பயத்தை ஏற்படுத்தி மீளவும் திடப்படுத்தும் அணுகுமுறைகள் மிக லாவகமாக இடம்பெறும். கடவுளராக தன்னை தகவம் அமைத்து குறி சொல்லும் பாணி வியப்பிற்குரியது போலச் செய்யும் ஆளுகையில் மிக முக்கிய கவனம் பெறுகிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களே பல நடிகர்களை உருவாக்குவதற்கு பயிற்சி கொடுக்கின்ற களங்களாக அமைந்து விடுகின்றன. மலையக கூத்து நாடகங்களிலும் சரி, புனைவுகளிலும் சரி இந்த பூசாரி என்ற பாத்திரம் தவிர்க்க முடியாததாக அமைந்திருக்கும்.
மலையகத்தில் பிரபல நாடகவியலாளருடன் தொடர்பு. இந்திய கலைஞர்களினதும் நாடக கலைஞர்களினதும் வருகை இத்துறையில் மலையகத்தவர்களுக்கு மேலும் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. சங்கரதாஸ் சுவாமிகள், கிட்டப்பா போன்ற நாடக ஆளுமைகளின் சிருஷ்டிப்புகளை நேரடியாக பார்த்து ரசித்தவர்கள் என்ற வகையில் நாடகத்துறையில் ஆர்வலராகவும் செயற்பாட்டாளராகவும் இணைந்து கொள்கிறார்கள். கதை எழுதுதல், அரங்கமைத்தல், பாத்திரமேற்று நடித்தல், இயக்கம், இயக்கத்தில் உதவி உற்ற வகையில் நாடகத்துறையில் மலையக இளைஞர்கள் இணைந்து கொள்கிறார்கள். நாடகங்களில் இசை முக்கியத்துவம் பெறுகிறது. தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு இசைக்கு முக்கியத்துவம் வழங்கி பிரதியாக்கப்பட்டுள்ளது. இதில் அடங்கும் பாடல்கள் ஒவ்வொன்றிலும் இசை, ராகம், மெட்டு என்பவற்றை குறிப்பிட்டே பாடல்கள் அமையப்பெற்றுள்ளன. இசை, ஒப்பனை, ஓவியத்துறையில் வளரும் கலைஞர்கள். நாடகங்களில் தப்பு, உடுக்கு, சங்கு, சேங்கண்டி, உருமி, மேளம், சர்பினா பெட்டி, சர்பினா ஆகிய இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. நாடகம் என்பது ஒரு கூட்டு முயற்சி என்ற வகையில் ஒவ்வொரு துறையிலும் வளர்கிறார்கள். கேள்வி ஞானத்தில் தன்னை வளர்த்து கொண்டு இசைக்கருவிகளை தாங்களாகவே வடிவமைக்கும் ஆற்றல் பெறுகிறார்கள். காட்சி அமைப்பிலும் நாடகத்திற்கான பின்னணி சூழலை அமைப்பதிலும் கலைஞர்களின் பங்களிப்பு வியப்புக்குரியது. ஓவியர்களின் பங்களிப்பு குறித்தும் அதில் குண்டையா ராஜாவின் ஓவியம் பற்றியும் மல்லிகை ஸ்ரீகுமாரின் பதிவுகள் முக்கியமானது. அவ்வாறே சாமிமலை பிரதேச கலைஞர்கள் தொடர்பில் கலைஞர் விஜயகோபால் அவர்களின் தேடல் குறிப்பிடத்தக்கது. ஒப்பனைத்துறையில் இக்கலைஞர்கள் ஒப்பனை முயற்சியில் வியப்பிற்குரியது. எல்லா நாடகங்களிலும் ஆண்களே பெண்களாக வேடம் தரிப்பார்கள். ஆண்கள் என அடையாளம் காண முடியாத அளவுக்கு நுட்பமாக பெண் வேடங்கள் அமைந்திருக்கும். இவற்றுக்கு பயன்படுத்தும் ஒப்பனை நுட்பங்கள் மிக நுட்பமானது. ஆடை வடிவமைப்பு, பின்னணி காட்சி, நேர முகாமை என்ற வகையில் கலைஞர்கள் அணுகுமுறை கவனிக்கத்தக்கது. புராதன நாடகங்களில் தொடர்ச்சியாக திராவிட நாடக மரபு ஊடுருவுதல். தொழிலாளர்களின் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் வெளியாகிய சமகாலத்தில் புராதன நாடகங்கள் அரங்கேறுவதை காண முடிகிறது. அபிமன்யு சுந்தரி, பிரகலாதா, வள்ளி திருமணம், சத்தியவான் சாவித்திரி, நல்லதங்காள், பவளக்கொடி ஆகிய நாடகங்கள் மேடையேற்றப்படுகின்றன. அத்தோடு முத்தையா மாஸ்டரின் அசோகமாலா நாடகம் குறிப்பிடத்தக்கது. மகாபாரதம், இராமாயணம் ஒவ்வொரு கட்டமாக நாடகமாக்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டது. திராவிட நாடக இயக்கங்களின் செல்வாக்கு மலையகத்தில் ஊடுருவுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டு தந்தை பெரியார் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கிறார். தென்னிந்திய திராவிட நாடக மரபு செல்வாக்கு பெறுகிறது. அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோரின் நாடகங்களும் அவரது நாடகங்களை தழுவியும் நாடக முயற்சிகள் இடம்பெறுகின்றன. அவ்வாறு நாடகங்களில் நச்சுக்கோப்பை, மறுமலர்ச்சி ஆகியன கவனத்திற்குரியதாகும். மூட நம்பிக்கை எதிர்ப்பு, மறுமணம் வலியுறுத்தல், சீதன கொடுமை போன்ற விடயங்களில் வலியுறுத்தி பொது உடைமை சித்தாந்தத்தை வலியுறுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தியுள்ளன. இலங்கையில் பெரியாரின் சிந்தனைகளை ஏ. இளஞ்செழியனால் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. வடபுலமே திராவிட முன்னேற்றக் கழக செயற்பாடுகள் தீவிரமாக உருவாகி கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் மலையகத்திற்கு ஏ. இளஞ்செழியனது வருகை தொடங்குவது திமுக கொள்கை மலையகத்திலும் தீவிரமாக தொடங்கப்படுகிறது. இந்த வகையில் நாடகத்திற்கூடாகவும் சீர்திருத்த கருத்துக்கள் பரப்பும் நடவடிக்கைகள் தொடங்கப்பெறுவதை அவதானிக்கலாம்.
தென்னிந்தியா திண்டுக்கல் காந்தி கிராமிய பல்கலைக்கழகம் நடத்திய மலையக இலக்கியம் இரண்டாயிரத்தி பதினைந்து நிகழ்வில் தொழிலாளர் அந்தரப்பிழைப்பு நாடக நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இந்நூல் வெளியிடப்பட்டதன் பின் தவமுதல்வர் தனது பார்வை செலுத்தி எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் கிழக்கு பல்கலைக்கழகம் சுவாமி விபுலானந்த அழகிய கற்கை நிறுவனத்தில் நாடகத்துறை பயின்ற ராதாகிருஷ்ணன் பிரியதர்ஷினி தனது பட்டத்திற்காக இந்த நூலை பிரதிநிதித்துவப்படுத்திய ஆய்வில் ஈடுபட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலை அரங்கு கோ நடேசையரின் எதிர்ப்பரங்கை நோக்கி எனும் தலைப்பில் ஆய்வறிக்கை சமர்ப்பித்துள்ளார். இவ்வாய்வு தொடர்பில் பேராசிரியர் மௌனகுரு அவர்கள் முகநூலில் சிலாகித்து பதி பதிவொன்றை இட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடக அடையாளங்களை தேட வேண்டியது அவசியம். இலங்கையின் அரசியலில் இரட்டை தேசியவாதம் என இனங்களுக்கிடையே ஏற்படுத்திய தாக்கங்கள் கொடூரமானவை. அதில் மலையகத் தமிழர்கள் வரலாறு, வாழ்வியல், அரசியல் புறக்கணிப்பு என்ற வகையில் ஏற்பட்ட பாதிப்புகள் மிக துன்பியலானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் கொண்டுவரப்பட்ட உள்ளூராட்சி சபை சட்டத்தில் மலையக மக்களின் வாழ்விட உரிமைகளை மறுக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இவ்வகையில் அரசியல் உரிமை மறுக்கப்பட்டது ஓர் ஆளுமை மிக்க தேசிய இனமாக மலையக மக்கள் அணிதிரள்வதை தடுப்பதற்கான உத்தியாகவே அமைந்திருந்தது என கலாநிதி ரவீந்திரன் கூற்று கவனிக்கத்தக்கது. இவ்வாறான காழ்ப்புணர்வு நடவடிக்கைகளே மலையக நாடகத்துறை தொடர்பான கணிப்பிலும் இடம்பெற்றுள்ளது. மேற்குறித்த இனவெறுப்புத்தன்மை பிரயோகத்தையே நாடகத்துறையிலும் கண்டுகொள்ளாத நிலையில் ஆய்வு முடிவுகள் ஏற்படுத்தப்பட்டமை கவலையளிக்கிறது. நாடகத்துறையில் பல தனித்துவங்கள் மலையகம் ஏற்படுத்தியிருக்கிறது. நாடகத்துறையில் மலையகத்தின் தனித்துவ அடையாளங்கள் குறித்து பிரதேச ரீதியில் தேடலும் பேணலும் தொடருமானால் மென்மேலும் மலையக நாடக அடையாளங்களை இனங்கண்டு கொள்ள வாய்ப்பாக அமையும் எனலாம். அறுபதுகள் வரையிலான நாடக அரங்காற்றுகை பதிவுகளை மையப்படுத்தியதாகவே இவ்வாய்வுகள் காணப்படுகின்றன. அறுபதுகளுக்கு பின்னர் மலையக நாடகத்துறை ஒவ்வொரு தசாப்தங்களிலும் வெவ்வேறுபட்ட அணுகுமுறையில் வளர்ச்சியடையும் மாற்றை உணரலாம். தேசிய நாடக எழுச்சி முறையிலும் சர்வதேச அரங்கியல் சட்டங்களை அனுசரித்த வகையிலும் நாடகத்திற்கான செல்நெறியில் மலையக நாடக முயற்சிகள் தேசிய வர்க்க நலன்களை பிரதிபலித்து வருவதை அவதானிக்கலாம். நன்றி.